உங்களுக்கு ஹெளரா பிரிட்ஜ் தெரியுமா? 1942ல எங்க போல்ட் நெட் வச்சு கட்டினா என்னைக்கா கழுண்டு விழுந்துருமேன்னு சொல்லிட்டு தரமான ஸ்டீலை மட்டுமே வச்சு ரிவர்ட் பண்ணி இந்த பிரிட்ஜை கட்டியிருக்காங்க. அதே 1942ல வேர்ல்டு வார் 2 அப்ப இந்த ஜப்பான்காரங்க அந்த பிரிட்ஜை காலி பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பாம் எடுத்துட்டு வராங்க. நைட் டைம்ல வந்தனால கண்ணு தெரியாம மலை சாரல் மாதிரி பாம்பை தூவி விட்டதுல ஒரே ஒரு பாம்பு வந்து இந்த பிரிட்ஜு பக்கத்தில் விழுந்து பிரிட்ஜுக்கு ஒண்ணுமே ஆகலை. ஆனா 2011ல பிரிட்ஜை இன்ஸ்பெக்ஷன் பண்ணி பார்க்கும்போது ஒரு பயங்கரமான ஷாக்கு. ஒரு சில இடத்துல 6 மில்லிமீட்டர் இருக்க வேண்டிய ஸ்டீலு 3 மில்லிமீட்டர் தான் இருக்கான். எப்படிரா அப்படின்னு பார்த்தா இவனுங்க பூரா குட்காவை போட்டு துப்பியே பிரிட்ஜை கரைச்சி வச்சிருக்காங்க கைஸ். அதுல இருக்க ஸ்லேக்கட் லைம் டொபாக்கோ வந்து சலைவாவோட சேர்ந்து ஒரு பயங்கரமான அரிக்கக்கூடிய ஆசிடை ஃபார்ம் பண்ணியிருக்கு. இவங்க அதுல தினமும் நடந்து போகும்போது துப்பியே இரும்பு கரைய ஆரம்பிச்சிருக்கு. இதை கொல்கத்தா கவர்மெண்ட் பார்த்துட்டு இலைய துப்பாதீங்களே அப்படின்னு போர்டு வச்சு பார்த்துருக்காங்க. ஒரு பய கேட்குற மாதிரி தெரியல. கடைசியில செலவு பண்ணி ஈஸியா வாஷ் பண்ணிக்கக்கூடிய ஃபைபர் பிளேட் மாதிரி வச்சு பூரா இடத்துலயும் அடைச்சிருக்காங்க. இதெல்லாம் கேட்கும்போது எனக்கு ஒரே ஒரு டவுட் தாங்க, இரும்புக்கே இந்த நிலைமைனா வாய் வயிறெல்லாம் என்ன ஆகுறது?